மருவூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் தங்கப்பன்னு ஒரு ஏழை பழ வியாபாரி இருந்தான். அவன் தினமும் தன் முதலாளியோட பழத்தோட்டத்துக்கு போய் தன் வியாபாரத்துக்கு தேவையான பழங்களை வாங்கிட்டு வந்து அதை தன் தள்ளு வண்டியில் வச்சு ஊர் பூரா சுற்றி விற்றுக்கிட்டு வருவான். அதில் வர வருமானத்தை வச்சு தான் தான் குடும்பத்தை நடத்தி வந்தான். நாளைக்குள்ள லக்ஷ்மிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா, இல்லைன்னா கிளாஸ் ரூமில் உட்கார வைக்க மாட்டாங்களாம். டீச்சர் சொல்லி அனுப்பிட்டாங்க. அதனால் வரும்போது ஸ்கூல் ஃபீஸ்க்கு ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க. அப்படியே கொஞ்சம் அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வாங்க. சமைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
நான் என்ன பண்ணட்டும் சொல்லு? பழம் விற்று வர காசு பாதி முதலாளிக்கே போயிடுது. மிச்சம் வர பணம் சாப்பாட்டுக்கே சரியா போகுது. இன்னைக்கு என்ன வியாபாரம் நல்லா நடக்கணும்னு வேண்டிக்கோ.
அப்பா, எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டினா தான் இனிமேல் நான் ஸ்கூலுக்கு போவேன். இல்லைன்னா வீட்டிலே இருந்துக்கிறேன். என் கூட படிக்கிற பசங்களாம் என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க.
சரி சரி, நான் எப்படின்னா பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
அப்படி ஒரு நாள் அவன் வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போ ஒரு காட்டு யானை அந்த ஊருக்குள்ளே வந்துருச்சு. அந்த யானை தங்கப்பனோட பழ வண்டியை பார்த்துட்டு அந்த வண்டியை நோக்கி நடந்து வந்தது. பழங்களெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. தங்கப்பன் என்ன செய்யறதுன்னு புரியாம அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டான். கடைசியில் யானை எல்லா பழங்களையும் சாப்பிட்டு காலி பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாமல் தங்கப்பன் வெறும் வண்டியை தள்ளிக்கிட்டு தான் வீட்டுக்கு போனான். என்னங்க, இன்னைக்கு எல்லா பழத்தையும் வித்துட்டீங்க போல இருக்கு, வண்டி காலியா இருக்கு.
இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு காட்டு யானை சுத்திக்கிட்டு இருந்தது. நானும் அது இருக்கிற தெருவுக்கு போயிட்டேன். அது நேரா நம்ம வண்டி கிட்ட வந்து வண்டியில இருக்க எல்லா பழத்தையும் சாப்பிட்டுடுச்சு. என்னாலே ஒன்றும் செய்ய முடியல கமலா. இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ, நாளைக்கு எப்படின்னா பணம் ஏற்பாடு பண்ணிடுறேன்.
என்ன, நேத்து கொண்டு போன பழங்கள்லாம் விற்கலையா? அது எனக்கு தேவையில்லை. அந்த பழத்துக்கான காசு கொடு.
இல்லை முதலாளி, நான் கொண்டு போன பழத்தை எல்லாம் ஒரு காட்டு யானை வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இன்னைக்கு நீங்க பழங்களை கடனா கொடுத்தீங்கன்னா அதை விற்று 2 நாள்ல உங்க கடனை கொடுத்துடுறேன்.
சரியா போச்சு. நான் என் தோட்டத்து பழங்களை உங்ககிட்ட விற்க சொல்லி அதுல வர லாபத்துல 50% நான் வாங்கிக்கிறேன். மிச்சத்தை நீங்க தானே எடுத்துக்கிறீங்க. இதுக்கு முன் பணம் கூட நான் வாங்குறது கிடையாது. நீ என்னடான்னா அந்த பழங்களெல்லாம் எடுத்துட்டு போய் யானை சாப்பிட்டுச்சு பூனை சாப்பிட்டுச்சுன்னு வந்து கதை சொல்ற. எனக்கு அதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நான் கொடுத்த பழத்துக்கு பணம் வந்தாகணும். இல்லைன்னா இனிமேல் நீங்க பழம் வாங்க வராது.
இதெல்லாம் கந்தனோட பக்கத்து வீட்டில் குடியிருந்த பரமசிவம் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனும் அந்த தோட்டத்தில் தான் பழங்களெல்லாம் வாங்குவான். ஆனால் அவன் தோட்டத்தில் கீழே விழுற மாம்பழங்களை குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு போய் அதை ஜூஸ் கடைங்களுக்கு கொடுத்து நிறைய பணம் சம்பாதிச்சிட்டு இருந்தான்.
தங்கப்பனுக்கும் வேற எந்த தொழிலும் தெரியாது. அதனால அவன் வீட்டிலே இருக்க வேண்டியதாக போச்சு. அவன் குடும்பம் வறுமையில் வாட ஆரம்பிச்சது. இந்த கஷ்டத்துக்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு தங்கப்பனும் அவன் மனைவியும் அந்த ஊரில் இருக்க ஒரு சாமியாரை போய் பார்த்து தன் குறைகளெல்லாம் சொன்னாங்க.
இந்தா, இந்த மந்திர வண்டியில எடுக்க எடுக்க பழங்க குறையாம வந்துகிட்டே இருக்கும். அந்த பழங்களை வித்து உன் குடும்பத்தை நீ காப்பாத்திக்கோ.
தங்கப்பனும் அவன் மனைவியும் சாமியாருக்கு நன்றி சொல்லிட்டு அந்த பழ வண்டியை தன் வீட்டு வாசல்ல கொண்டு போய் நிறுத்தினாங்க.
என்ன தங்கப்பா, வியாபாரத்துக்கு கிளம்பிட்டியா? ஆமா, இன்னும் நீ கிளம்பலையா?
அடுத்த நாள் தங்கப்பன் தன் மந்திர பழ வண்டியை எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக போய் பழங்களை வித்துட்டு வந்தான். அவன் கையில் நிறைய பணம் வர ஆரம்பிச்சது. அவனோட குடும்பமும் வசதியாக வாழ ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பக்கத்து வீட்டில இருந்து பரமசிவம் கவனிக்க ஆரம்பிச்சான்.
என்ன இது, இந்த ஊர் முழுக்க எங்கேயும் மாம்பழத்தை தவிர வேற பழம் கிடைக்காது. ஆனால் இவன் வண்டியில் மட்டும் ஆப்பிள், திராட்சைன்னு விதவிதமாக பழங்க இருக்கு. தங்கப்பனும் பழத்தோட்ட முதலாளிக்கிட்ட பழம் வாங்குறது இல்லை, ஆனால் வண்டி நிறைய பழங்களை வச்சுட்டு வித்துட்டு இருக்கான்.
மறுநாள் தங்கப்பன் பழங்களை கூடையில் எடுத்து வைக்க வைக்க மறுபடியும் மறுபடியும் பழங்கள் வண்டியில் நிரம்பி இருந்தது. பக்கத்து வீட்டு பரமசிவம் இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம்தான் அவனுக்கு புரிஞ்சுது, இது ஒரு மந்திர பழவண்டின்னு.
இன்னைக்கு ராத்திரி இந்த வண்டியை நம்ம வீட்டுக்கு தள்ளிட்டு போயிட வேண்டியதுதான்.
பரமசிவம் யாரும் பார்க்காதப்போ அந்த மந்திர பழவண்டியை தள்ளிட்டு போய் தன் வீட்டு கொல்லப்புறத்தில் நிறுத்தி வச்சிட்டான்.
கமலா, இங்க வந்து பாரு, நம்ம பழ வண்டியை காணோம். யாரோ எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
தங்கப்பனும் அவன் மனைவியும் சாமியார்கிட்ட போய்,
ஐயா, நீங்க வரமா கொடுத்த அந்த வண்டியை யாரோ நேற்று ராத்திரி திருடிட்டு போயிட்டாங்க ஐயா. இப்போ என் பொழப்புக்கு என்ன செய்யறதுங்க?
கவலைப்படாது, உன் பக்கத்து வீட்டுக்காரன் தான் உன் பழ வண்டியை எடுத்துட்டு போயிருக்கான். அவனுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்குறேன்.
பரமசிவம் ரொம்ப ஆர்வமா பழவண்டி மேலே போத்தி இருந்த துணியை விளக்கினான். அவனுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. வண்டி முழுக்க தேள். பரமசிவம் அந்த மந்திர பழவண்டியை தங்கப்பனோட வீட்டு வாசல்லே நிறுத்தி வச்சிட்டான். உடனே அந்த வண்டியில இருந்த தேளெல்லாம் பழங்களா மாறிடுச்சு.
தங்கப்பா, நேற்று என்னோட பேராசையால உன்னோட பழ வண்டியை என் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டேன். என்னை மன்னிச்சிடு. அதுக்கான நல்ல பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன்.